தம்பி சாமியில எல்லாம் தெரியுற மாதிரி வைங்க தம்பி. அனுசியா தான் நல்லா தெரியுறா. நீங்க வந்து அந்த ஏரியா பாத்துக்கோங்க. நீ இருக்குல்ல
சரி வாங்க பிள்ளைகளை வாங்க, சாமி போகலாம். உட்காருங்க.
யாரு
பிள்ளைகள் எல்லாம் வாங்க, உட்காருங்க அப்படியே.
அம்மா வாங்க.
யாகம் வளர்க்குறாங்க எப்படி வளர்க்குறது?
அம்மா
வா உட்காருங்க, கிளம்பு, சாமி கிளம்பி டைம் ஆயிட்டு.
அந்த அந்த வேலையை அப்படியே நிப்பாட்டிட்டு உடனே வாங்க,
எல்லாம் வாங்க, அப்படியே வாங்க.
வாங்க வாங்க உட்காருங்க. வாங்கம்மா. அம்மா
உட்காருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. அங்க அண்ணங்க, அண்ணனை கூப்பிடுங்க.
மேடம் சத்தமா வாங்க.
அண்ணா உள்ள வாங்க,
இது
ஆஹா, சாமி கும்பிடல, இங்க வந்துட்டு போங்க.
அண்ணா உள்ள வாங்க. இங்க வாங்க, இப்படி வாங்க, அப்படியே வாங்க. வேட்டி தட்டிக்க போதியா போடாம எதுக்கு இது? நாங்கள் சாமி போது வேட்டி அமைக்கிற கிடக்கிறதா?
எது வந்தாலும் செய்யுங்க.
உட்காருங்க. உட்காருங்க,
ஒரு வேட்டி தான் இருக்கு.
அப்படியே வழி விடுங்க, அப்படியே அங்கே வா.
அஞ்சம்மா என்ன கொஞ்சம் தள்ளி உட்காருங்கம்மா.
சத்யா, சத்யா வா. இங்க வா, இங்க உட்காரு.
அஞ்சம்மா கொஞ்சம் தள்ளி உட்காருங்கம்மா.
வா.
ரொம்ப ஓடுற.
நல்லா இருக்கீங்களா? சத்யா எங்க? சத்யா சத்யா வர விடுங்க, வர விடுங்க, வர விடுங்க.
சத்யா சத்யா.
சரி
அவங்களும் வர மாட்டாங்களா மேடம்? அவங்களும் வர மாட்டாங்களா?
அமைதியா இருங்க. இப்போ அவங்க விட்டுருங்களா?
ஏம்மா உட்காந்துட்டாரு, மறுபடியும் ஆரம்பிக்காதுமா. சார் நல்லா தான் இருக்கு.
சரி, அவனை அப்புறம் அவனை ஒன்றும் பண்ணாதுங்க. இன்னைக்கு வந்து நாம் வந்து 20/12/2023 புதன்கிழமை நாம் வந்து சனி பகவானுடைய பயிற்சி வந்து இன்னைக்கு கரெக்டாக மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசிலேருந்து கும்பராசிக்கு மாறுறாங்க. ஓகேங்களா? இதனால் என்னன்னா மகரம் வந்து ஜென்ம சனியிலிருந்து பாத சனிக்கு மாறுறாங்க. ஆனால் அதே போல் தனுசு ராசிக்கு வந்து முற்றிலும் அந்த சனி பகவானுடைய அதோடைய அவங்க அந்த வீட்டிலேருந்து முற்றிலும் வெளியே விடுபடுறாங்க. அவங்க கைதிலேருந்து தனுசு வந்து விடுபடுறதா ஐதீகமாக பண்ணுறாங்க. அப்புறம் வந்து மிதுனத்துக்கு அஷ்டமத்து சனி வந்து முடியுது. அஷ்டமத்து சனி சொல்லுவாங்களே மிதுன ராசிக்கு அவங்களுக்கு முடிவு பெறுது. அது போலவே துலாம் ராசிக்கு வந்து அர்த்தாட்டசம சனி வந்து முடியுது. ஆமாம். ஆனால் யாருக்கெல்லாம் அந்த சனி பகவான் வந்து சனி பகவான் தொடர்ச்சியை யார் யாருக்கு தர்றாங்கனாக்கா, மீன ராசிக்கு வந்து இப்போ தான் இன்னைக்கு 5:23க்கு மகரத்தை விட்டு வெளில போகிற நிமிஷம் வந்து மீனத்தை வந்து அவங்க இந்த அடுத்த அடி அங்கே வைக்கிறாங்க.
சூப்பர். இது ஒழுங்கா
அதே போல் வந்து மகர ராசிக்கு வந்து அந்த ஜென்ம சனியை காலை எடுக்கிற காலை அடுத்த காலை எங்கே வைக்கிறாங்கனாக்கா கும்பத்துக்கு வைக்கிறாங்க.
கும்பத்துல.
அப்புறம் வந்து சிம்மத்துக்கு வந்து கண்ட சனி ஸ்டார்ட் ஆகுது. விருச்சகத்துக்கு வந்து அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஏன் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இதை கொண்டாடுறோம், இதை கொண்டாடலை, இன்னைக்கு வந்து சனி பகவானை வந்து அது அவங்க விடுங்களாங்க, அவங்க உட்காந்துருக்காங்க.
சார் ஒரு டவுட்டு, குழந்தைங்களுக்குலாம் இது பாதிப்பு ஏற்படுத்துமா?
சொல்கிறோம்.
இல்ல குழந்தைங்களுக்கு கேக்குறாங்க.
இப்போ வந்து ஏன் நம்ம இதை வந்து இந்த இடத்துல வழிபட நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா, ஏன்னா எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் முற்றிலும் வந்து நான் அதை நம்பாதவனை வந்து நம்ம Thamizh Mahal யூடியூப் சேனல்லே வந்து எனது பார்வை மூடநம்பிக்கைங்கிற தலைப்பில் நான் போட்டிருக்கிறேன். அது எப்போ நமக்கு இதெல்லாம் புரியாது தெரியாது அங்கிற வரைக்கும், நம்ம வந்து அதில் அனுபவிக்காத வரைக்கும், நம்ம அதில் வலி வேதனை படாத வரைக்கும், ஒரு ஊசி எடுத்து ஒருத்தர் குத்துனாங்கனாக்கா அது சும்மா கடுக்கும், என்ன அப்படி இருக்கும்னு நினைப்போம். ஆனால் அதை குத்துப்பட்டவங்களுக்கு அந்த வலி என்ன தெரியும், புரியுதுங்களா? அது ஆனால் நிறைய பேர் மூட நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிறாங்க. நான் அவங்களையும் நான் அதில் குறை சொல்ல முடியாது. ஏன்னா யார் எதை நம்புகிறாங்களோ அது அதுபடி நடக்கும். நம்பாதவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ போகிறோம், போகும்பொழுது பள்ளம் இருக்குது அப்படி சொல்லும் பொழுது பள்ளம் இருக்குன்னாக்கா தெரிஞ்சு குதிக்கிறது வேற, தெரிஞ்சு தாண்டி போகிறது வேற. தெரியாமல் படாக்குன்னு போகிறது அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அது அவங்கள வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க வேண்டாம். அதே நேரத்தில் வந்து கடவுள் இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்வி ஒன்று ஒரு பக்கம் ஒரு தாராட்ட இருக்குது. அது ஒரு அதோடைய பார்வை வேறு. ஏன்னா கடவுளை வச்சு தான் இன்றைக்கி நிறையா அக்குறும்பு அநியாயங்கள் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால கடவுளை மறுக்கிறாங்க. நிஜமாவே வந்து ஒரு ஜாதகத்தை முழுமையாக கணிச்சு அதை பலனை முழுமையாக சொல்கிறவங்க இருந்தாங்கன்னாக்கா அது பிரச்சனை கிடையாது. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு அது அப்போது ஒவ்வொரு விஷயங்களும் அனுபவிக்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து அதுக்கு அர்த்தமே தெரியாது, எதனால் அதை அனுபவிக்கிறோம் என்னன்னு தெரியாது. அர்த்தம் தெரிஞ்சாலும் தெரியாட்டி போனாலும் சில பேருக்கு வந்து கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? நம்ம வந்து எதுக்காக கஷ்டப்படுறோன்ட்டு ஒருவேளை இதனால தான் அப்படின்னாலும் அதுக்காகவும் நம்ம இந்த யாகத்தை வந்து நம்ம வந்து இந்த பகவான் சாமி கும்பிட்ற அந்த சனி பயிற்சியை வந்து நம்ம வந்து நம்ம வணங்குவோங்கிறனால தான் இது கொண்டாடுறோம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் 2018 தான் நான் வந்து நான் ஃபஸ்ட்டு படிக்கிறேன், ஜாதகம் படிக்கிறேன். படிக்கும் பொழுதே நான் அது கற்றுக்கிறேன். அது வந்து அப்போ வந்து 2020 எனக்கு சனி பகவான் வந்து என்னுடைய இதுக்கு என்னை டச் பண்ணுறாருன்னு சொல்லும் பொழுது என் மனைவிக்கு நான் சொல்கிறேன், 2020 நம்ம சனி பகவான் வர்றாரு. எனக்கு வந்து மகர ராசி, என் ஒய்ஃபுக்கு வந்து கும்பராசி.
ஆனால் ரெண்டு பேருக்குமே சனி பகவானுடைய வீடு. சனி பகவான் யாரை தொல்லை பண்ணாலும் கஷ்டப்படுத்தினாலும் சொந்த வீட்டுக்கு யாராவது ஒரு குடிகாரன் வந்து எத்த வீட்டில் அடுத்த வீட்டில் சண்டை வேணும்னு ரொம்ப வளர்க்குறவன் வந்து சொந்த வீட்டில் ரொம்ப வளர்க்க மாட்டான்னு ஒரு கணக்கு இருக்குது சில பேர். ஆனால் சில பேர் வீட்டில் தான் அடிச்சு பண்ணிட்டு இருப்பான். ஆனால் எப்படி இருந்தாலும் சனி பகவான் வந்து யார் வீடாக இருந்தாலும் அவரோட வேலை என்ன, அந்த இடத்துல ஒரு கஷ்டத்தை காட்டி இஷ்டமாக வாழ வைக்கிறது தான் அவர்கிட்ட. கஷ்டத்தை கொடுக்கும்பொழுது அதனால் பல நன்மைகள் நடக்கும். கஷ்டம் கொடுக்குறாங்கனாக்கா எதனாலனாக்கா கஷ்டத்தை கொடுத்து தான் எதில் நல்லவங்க கெட்டவங்க இவங்க யார் அது சொல்கிறது தான். அந்த வழி நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. தாங்கிக்கிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் சிறப்பான வாழ்க்கை அவங்க நம்மளை விட்டு போகும்போது வாழலாங்கிறது தான் அதோடைய இதாக வச்சுருக்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தில் பார்க்காம அறிவியலாக பார்க்குறோமே. அறிவியலாக பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னாக்கா இது கோள்களாக பார்ப்போம். இது வந்து கிரகங்களாக சாமி வழிபடுறது கிரகங்களாக மாற்றி செய்கிறாங்க. கோள்களாக பார்த்தோம்னாக்கா ஒரு பார்த்தீங்களா இப்போது பங்குனி சித்திரை வைகாசி கோடை காலமாக இருக்கும். அடுத்தது வந்து வைகாசி ஆனி ஆடி ஆவணி ஒரு காற்று காலமாக இருக்கும். புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மழை காலமாக இருக்கும்.
மழை காலம்.
அப்புறம் மார்கழி தை மாசி பனிக்காலமாக இருக்கும்.
தை மாசி பனிக்காலம்.
பங்குனி சித்திரை வைகாசி கோடை காலமாக இருக்கும்.
கோடைக்காலம். மூணு மூணு மாசம் அப்படியே
அது ஒரு ரொட்டேஷனில் நடக்குது இல்லையா? அப்போது சூரியன் வந்து பூமி வந்து தன்னை தானே சுற்றி கொண்டு நீள்வட்ட பாதையில் அந்த சூரியனை சுற்றப்படும் பொழுது இந்த மாதிரி இயற்கை மாற்றங்கள் நடக்குது. அப்போ அந்த இயற்கை மாற்றங்கள் நடக்கப்படும்போது பூமிக்கு மட்டுமல்ல பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் அந்த மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போது மனுஷனாக இருக்க நாம் உணர்ந்துக்கிறோம், விலங்கு எல்லாத்துக்கும் நடக்கும்னா எல்லாத்துக்கும் நடக்கும் தான். இதெல்லாம் வந்து நான் எவ்வளோ தான் புறக்கணிச்சாப்பட்டாலும் நடக்குது. சரி, அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை வந்து தைரியப்படுத்தணும். ஒரு வலி வேதனை கஷ்டங்கள் வந்து என்ன பண்ணணுங்கும் பொழுது அதை எப்படி சாதகப்படுத்திக்கலாம்னாக்கா நல்லா புரிஞ்சுங்க. சனி பகவான் தரக்கூடிய அந்த ஒவ்வொரு வலி வேதனையும் நம்மளை புரிய வைக்கிறதுக்கு, நல்லா புரிஞ்சுங்க. யாரை புரிய வைக்கிறதுக்கு? அவங்க வந்து யாரை வந்து ஆட்சிக்குள்ளே கொண்டாடுறாங்களோ, அவங்க எந்த இடத்துக்கு வர்றாங்களோ அந்த இடத்த பிற்காலத்தில் பலப்படுத்துறதுக்காக அவங்கள களிமண் நல்லா ஒரு மண்பாண்டம் செய்கிறாங்களே, மண்பாண்டம் செய்கிறாங்க. அந்த மண்ணை எப்படி பண்ணுவாங்க?
நல்லா பெசஞ்சு
பயங்கரமாக செய்வாங்க. அதை எடுத்துக்காட்டாக கூட சொல்லுங்க. இது சப்பாத்தி சுடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
அந்த சாஃப்ட்னஸ் வர வரைக்கும்
சப்பாத்தி மாவு. அப்போது அதை பதப்படுத்துறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அது பண்ணுறோம் இல்லையா, சனி பகவான் அதை தான் செய்கிறாராம்.
ஊத்திட்டே இருக்கும்.
அந்த வீட்டுக்கு வந்து அவங்கள பதப்படுத்துறாரு, சரிப்படுத்துறாரு. உன் கூட உள்ளவங்களாம் எப்படி இருக்குன்னு பாரு, நீ முட்டாதனமாக இருக்கிற, உறவுக்காரங்க இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, பழகுனவங்க இருக்காங்க, அங்காளி பங்காளி எப்படி தான் இருக்காங்க, நீ எப்படி இருக்க ஃபஸ்ட்டு ஒன்றை புரிஞ்சுக்கிறதெல்லாம் இது தர்றதாக அது சொல்கிற எடுத்துக்கணும். நம்ம வந்து அதான் தர்றாங்க, புரியுங்களா? அது எல்லாத்தையும் வந்து நான் இந்த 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 சனி பகவானை வந்து இங்கே கொண்டாடுறது எதுக்கு, கும்பிட்றது எதுக்குன்னாக்கா, இதை உங்களை வச்சு பேசுறது எதுக்குன்னா, உங்களுக்கு அடுத்த பிரச்சனைலாம் வரும்பொழுது இந்த பிரச்சனை நடக்குதுன்னா இதை விட ஒரு 2 பங்கு நமக்கு சனி பகவான் தர இருக்கிறாரு. இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே ஒரு நல்ல நன்மை 2 பங்கு நமக்கு இருக்குது. ஆனால் 2 பங்கு தரணும்னா இந்த தரக்கூடிய வலி வேதனை நீங்கள் தாங்கிக்கணும், நீ ஏற்றுக்கணும். பகவான்கிட்ட நீ என்ன பண்ணணும்? சரணகதி ஆயிடணும். நான் நீ எனக்கு என்ன தண்டனை தரியோ நான் அதை மனசார ஏற்றுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணிடணும்? சரணகதி ஆயிடணும்.
எனக்கு அதே போல் அந்த சனி பகவான் வரும்பொழுது கரெக்டாக என் மனைவி என்னை விட்டு பிரியணுங்கிறது பிரிஞ்சிருச்சு. ரெண்டாவது விஷயம், நான் ஜெயிலுக்கு போகணுன்னு போயிட்டு வந்துட்டேன்.
ம்.
எங்கள் வீடு ஏலத்தில் போகணுன்ட்டு ஏலத்தில் நிற்கிது, நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஏலத்துக்கு போகணுன்ட்டு எல்லாம் மீண்டு வரணும்.
ம்.
இப்போ மீண்டு வந்துடும் எல்லாம். எல்லாம் அது போல் எல்லாம் பேச்சுவார்த்தை, வீட்டுக்காரன் வந்து ஒத்து வர்றாங்க, ஜெயில் வாழ்க்கை அது முடியுது, இதை மட்டும் எல்லாமே என்ன பண்ணுது, ஒரு மாற்றத்துக்கு வர்றது. எது என்னை விட்டுலாம் போக இருந்துச்சோ எல்லாம் மீண்டு வருது. இன்னும் சொல்லப்போனால் நான் நல்லா இருக்கேன். ஆனால் என்ன அதில் ஒரு விஷயம்னாக்கா, என்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் தான் முன்னேறி வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த 7.5 நாட்டு சனியில் வந்து அந்த சனி பகவான் என்ன நமக்கு எவ்வளோ தான் துன்பம் கொடுக்க இருந்தாரோ அந்த துன்பத்தை எல்லாம் நான் பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டேன். சினிமாவில் பார்த்தீங்கன்னா, பழைய சினிமாவில் பார்த்தீங்கன்னா குண்டு எறிவான். அந்த ஹீரோ என்ன பண்ணுவான், அந்த குண்டை அப்படியே பிடிச்சி திருப்பி விட்டாயிரும். அந்த யுத்தியை அந்த வித்தையை நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சோ அந்த பிரச்சனை நான் பண்ணிக்கிட்டேன், அப்படியே அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டேன். தெரிஞ்சுங்களா? எனக்கு வர அம்பா வந்து எனக்கு என்ன வேணும்,
சித்ராக்காங்க என்ன இருக்காரு? என்ன இந்த பராணி வாங்கி கொடுத்துங்கம்மா.
நீ என்னதான் இருக்கே.
ஏன் எனக்கு வந்து அம்பா குத்தப்பட்ட அந்த அம்பு எல்லாத்தையும் வந்து எனக்கு பூமாலையாக
கொடுத்துங்க, விலை கம்மியாக இருக்கும்.
இருக்கு.
விழ வச்சுக்கிட்டேன். இந்த 7.5 சனியில் தான் நான் குறும்பட இயக்குனராக என் பேரா பட்டத்தை உருவானது. அது வரைக்கும் ஒரு பிரின்ஸிபலாக ஒரு ஆசிரியராக இருந்தேன். நான் வந்து குறும்பட இயக்குனராக இந்த சனி பகவானுடைய பாதம் பட்ட பிறகு தான் எனக்கு வந்து குறும்பட இயக்குனராக வந்திருக்கேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கிறேன். Star singer Vijay TV, Sun TV, Zee தமிழில் எடுக்கக்கூடிய ஷார்ட் அந்த இதை நம்ம சேனல் எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள். Thamizh Mahal யூடியூப் சேனலில் அந்த ஸ்டார் சிங்கர்னு பாட்டு போட்டி நடத்திருக்கிறேன். இந்த பாடல் பயிற்சி துவங்கியிருக்கேன். தையல் பயிற்சி, பிரம்மாண்ட தையல் பயிற்சியை துவங்கி அடியெடுத்து போயிட்டுருக்குறோம். எல்லாம் இந்த கஷ்ட காலத்துக்கு தான், புரியுதுங்களா? இந்த கஷ்ட காலத்தை வந்து என் இஷ்ட காலமாக மாற்றி வாழ்ந்துக்கிட்டேன்.
கை தட்டுங்க.
அந்த பிரிவை கூட நான் இருந்து செத்து போகிறத விட ஏதோ ஒரு காரணத்துக்கு பிரிஞ்சுட்டு போனால் அதையும் நான் இன்பமாக எடுத்துக்கிட்டேன். புரியுதுங்களா? அதனால் இப்போ நம்ம இங்கே எப்படி செய்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் என்று சொல்கிற கடவுள் வந்து தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பாருங்கும்போது நம்ம இன்னொரு சனி பகவானுக்கு வந்து ஒரு இடம்னு வச்சுருக்காங்க இல்லையா? திருநள்ளாறு இது போல இடங்கள சனி பகவான் ஒரு இடம் இருந்தாலும் அந்த இடத்துல அவன் கோயில் தான் வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய இடங்கள் சிறப்பாக ஒரு கோயிலை வழிபட்டு சனி பகவானை உருவாக்கி அங்கே வந்து வழிபடுங்க, உங்களுக்கு அந்த தோஷம் மாறும், உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
உள்ளூர் கோயிலுக்கே போய்க்கலாம் சார்.
நம்ம அது போல் நாம் இங்கேருந்து
ஏம்மா டேப்பை போட்டு ஒட்டிடுவோம் சார்.
பகவானை தேடிட்டு போகிறத அப்படியே மாற்றி பகவானை நம்மளை தேட வர வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் மிஷின் ரிப்பேராக போச்சு, நான் தானே வருவேன், ஆசிரியர் தானே வராரு. அதனால் நமக்கு இங்கே ரிப்பேராக இருக்கும், கஷ்டத்தில் இருப்போம், வேதனையில் இருப்போம், துன்பத்தில் இருப்போம். அதனால் பகவான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே கூப்பிட்றோம். பகவான் கூப்பிடலாமா? கூப்பிடலாம். அதனால் நம்ம சனி பகவானை நம்ம இங்கே அழைச்சிருக்கோம்.
Bus ticket.
அவங்க வந்து நமக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள்லேருந்து நம்மளை விடுபடணும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வர கஷ்டங்கள் முழுவதுமே நம்ம என்ன பண்ணணும், இஷ்டங்களாகவே எடுத்துக்கணும். இந்த இன்னும் என்ன சொல்ல வரேன்னாக்கா, நல்லா புரிஞ்சுங்க. ஒரே ஒரு விஷயம், இவ்வளோ கஷ்டத்துலையும் ஏன் நல்லா இருந்தேன் ஏன்னா நான் செஞ்ச புண்ணியங்கள் அப்பையிலேருந்து இருக்கிறத அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பேன், இருக்கிறதா எடுத்து கொடுக்குறேன் மக்களுக்கு. உங்களுக்கெல்லாம் பாருங்கள், முகம் சுளிக்காம இந்த கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏதாவது வேறு மாதிரி உணர்வுகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு காசு கொடுக்கல அப்படிமா திருப்தியாக இருக்கும். ஏன்னா என்னுடைய கஷ்டத்தை வந்து நம் விதிப்படி நம்ம கஷ்டப்படணுங்க. விதிப்படி அந்த ஆன்மீகம் அந்த ஏற்றுக்கிட்டீங்கன்னாக்கா, அறிவியல் இல்லாமல் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா விதிப்படி இந்த 2.5 வருஷம் வந்து இந்த 7.5 வருஷம் நீ என்ன பண்ணும், கஷ்டப்படணும். அப்போ அந்த கஷ்டத்தை என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு. கஷ்டத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து நல்லபடியாக நல்ல புண்ணியம் செஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, நல்லபடியாக பிறர்கிட்ட பழகிருக்கோம் இல்லையா, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சோம் இல்லையா, அதை நம்ம கொடுத்துருவாரு. புரியுதுங்களா? நான் போகிறேன், என் அனுபவத்தை சொல்கிறேன். நான் ஜெயிலுக்குள்ளே போகிறேன், அங்கேயும் இப்போ எப்படி கண்ணன் சார்னு சொல்கிறாங்களா, என்னை சுற்றி இதே கூட்டம் இருக்குங்க. கண்ணன் சார் தேடிட்டு வந்துருவாங்க, கண்ணன் சார் கதை சொல்லுங்க, கண்ணன் சார் ஜாதகம் பாருங்க என்று ஒரு பேசிட்டு இருப்பாங்க. அங்கே பெரிய பெரிய லாயர், பெரிய பெரிய அதிகாரிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவ்வளோ அங்கே போப்பா அங்கே போப்பா, அவ்வளோ பேர்ட்டையும் நல்ல பேராக இருந்துச்சு. எனக்கு வந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. என்னை அரெஸ்ட் பண்ண போலீஸ் கூட நின்று தான் என்ன கேட்டாங்க, சொல்லு சார் நீங்கள் என்ன பிரச்சனை சொன்னாங்க. நான் சார் சொன்னேன். அதனால் நீதிபதி கூட என்கிட்ட மென்மையாக கேட்டாங்க. என் பையன் தான் இருக்கான், என்கிட்ட விசாரணை பண்ணும்போது நீதிபதி கூட ரொம்ப இதாக கேட்டாங்க. அப்போ வந்து என்னுடைய விதிப்படி நான் தண்டனை அனுபவிக்கணும். நான் செய்த புண்ணியங்கள் என்னை காப்பாத்துனுச்சு. எங்கேயுமே சொகுசாவே இருந்தேன். ஜெயிலுக்கு போன பேர் அங்கே ஒரு நட்பு வட்டாரம் விட்டு வெளில வரவே மனசு வரல. அப்புறம் நட்பு வட்டாரம் ஏன்டா நம்மளை வெளில அனுப்புறானுங்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு கூட்டம் நமக்கு தட்டம் ஆயிடுச்சாங்க. அவ்வளோ இது போதனைகள் அவ்வளோ இதெல்லாம் வந்து இன்னும் நல்லா ஒரு லைஃப் அமைஞ்சது. அதில் எல்லா கஷ்டங்களும் நமக்கு வந்து இஷ்டமான வாழ்க்கையை அமைச்சு தரும். அது நம்ம மனசு. அதுதான் கடவுள் இருக்குன்னு நம்பினாலும் சரி, கடவுள் இல்லைன்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி, வரக்கூடிய கஷ்டத்தை இதுக்கு நிலவரத்துக்கு நடக்குது நம்ம ஏற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாம் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம சனி பகவானை நம்பி நினச்சி இங்கே வழிபட இருக்கிறோம். அதனால் வந்து சனி பகவானை நீங்கள் எல்லாரும் வந்து என்ன செய்றீங்க, அந்த தேங்காவை உடச்சி வரணும், உடைங்க, தேங்காய் உடைங்க. எல்லாருமே சாம்பிராணி கொஞ்சம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு இதை சாமி கும்பிட்டு நம்ம அதை வந்து பண்ணிடுவோம். ஓகேங்களா? சூடம் காட்டுங்க, சூடம் காட்டுங்க, லைவாக காட்டுங்க. அதுலேயே
சார் எல்லாரும் சாம்பிராணி போட்டதுக்கு அப்புறம் தான் தேங்காய் உடைக்கணும்.
செய்யுங்க செய்யுங்க, வாங்க.
தேங்காய் உடச்சிட்டு சாம்பிராணி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிராணி எந்திரிங்க எல்லாரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தான் இருக்கு, ஆள் கொஞ்சம் எழுச்சி கொஞ்சம் அந்த இப்போ சொன்னீங்களா கணவன் மனைவி பிரிவோமான்ட்டு, அந்த வலி வேதனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், பிரச்சனை வர இருக்கு. சந்தோஷமா எடுத்துங்க, ஜாலியாக இருக்கலாம்.
ஓம் அருளுங்கால் இனியனே போற்றி. ஓம் அண்டியோர்காவலனே போற்றி. ஓம் அலிக்கிரகமே போற்றி. ஓம் அடர்த்தியிலா கிரகமே போற்றி. ஓம் அனுஷத்ததிபதியே போற்றி. ஓம் அன்னதான பிரியனே போற்றி. ஓம் அசுபக்கிரகமே போற்றி.
ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி. ஓம் ஆயுட்காரகனே போற்றி. ஓம் ஆதியூரில் அருள்பவனே போற்றி. ஓம் ஆணவமழிப்பவனே போற்றி. ஓம் இருவாகனனே போற்றி போற்றி. ஓம் இளைத்த தேகனே போற்றி. ஓம் இரும்புத்தேரனே போற்றி. ஓம் இரும்பு உலோகனே போற்றி. ஓம் ஈடிலானே போற்றி. ஓம் ஈசுவரனானவனே போற்றி. ஓம் உக்கிரனே போற்றி. ஓம் உத்திரட்டாதிநாதனே போற்றி. ஓம் உபக்கிரகமுளானே போற்றி. ஓம் யமன் அதிதேவதையே போற்றி. ஓம் எள்விரும்பியே போற்றி. ஓம் ஏவர்க்கும் அஞ்சானே போற்றி. ஓம் என்பரித்தேவனே போற்றி போற்றி. ஓம் ஏழாம் கிரகனே போற்றி. ஓம் கருமையனே போற்றி. ஓம் கலிபுருஷனே போற்றி. ஓம் கழுகு வாகனனே போற்றி. ஓம் கருங்குவளை மலரனே போற்றி. ஓம் கரிய ஆடையனே போற்றி. ஓம் கருஞ்சந்தனப் பிரியனே போற்றி. ஓம் கருங்கொடியனே போற்றி. ஓம் கண்ணொன்றிலானே போற்றி. ஓம் காகமேறியவனே போற்றி. ஓம் காசியில் புசித்தவனே போற்றி. ஓம் காரியே போற்றி போற்றி.
ஓம் காற்று கிரகமே போற்றி. ஓம் குளிர்கோளே போற்றி. ஓம் கும்பராசி அதிபதியே போற்றி. ஓம் குச்சனூர் தேவனே போற்றி. ஓம் குளிகன் தந்தையே போற்றி. ஓம் குருவடிவனே போற்றி. ஓம் கொள்ளிக்காட்டில் அருள்பவனே போற்றி. ஓம் கைப்புச்சுவையனே போற்றி. ஓம் சடையனே போற்றி. ஓம் சமரிலானே போற்றி. ஓம் சனிவிரதப் பிரியனே போற்றி. ஓம் சனிவாரநாயகனே போற்றி போற்றி. ஓம் சாயை புத்திரனே போற்றி. ஓம் சுடரோன் சேயே போற்றி. ஓம் சூரனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சூரியசத்ருவே போற்றி. ஓம் சுக்ர நண்பனே போற்றி. ஓம் சிவனடியானே போற்றி. ஓம் சிவபக்தர்க்கடியானே போற்றி. ஓம் சீற்றனே போற்றி. ஓம் செயலறச் செய்பவனே போற்றி. ஓம் தமோகணனே போற்றி. ஓம் தண்டாயுதனே போற்றி போற்றி. ஓம் தசரதனுக்கருளியவனே போற்றி. ஓம் தனிக்கோயிலுளானே போற்றி. ஓம் தீபப்பிரியனே போற்றி.
ஓம் திருநள்ளாறு தேவனே போற்றி. ஓம் துலாராசியில் உச்சனே போற்றி. ஓம் துயரளித்தருள்வோனே போற்றி. ஓம் தைரியனே போற்றி. ஓம் தொலை கிரகமே போற்றி. ஓம் நம்பிக்கிறங்கியவனே போற்றி. ஓம் நளனை சோதித்தவனே போற்றி. ஓம் நீலவண்ணப் பிரியனே போற்றி. ஓம் நீண்டகாலச் சுழல்வோனே போற்றி போற்றி. ஓம் பத்தொன்பதாண்டருள்பவனே போற்றி. ஓம் வில்வப்பிரியனே போற்றி. ஓம் ஸ்ரம்பீஜமந்திரனே போற்றி. ஓம் மந்தனே போற்றி. ஓம் சனீஸ்வரனே போற்றி போற்றி.